வணக்கம். ஒரு ips அதிகாரி என்ன பேசக்கூடாதோ அதை தான் பேசிக்கொண்டிருக்கிறார். சில மாதங்களாக தொடர்ச்சியாக நாம் தமிழர் கட்சிக்கு எதிராக அவர் செய்த செயல்களெல்லாம் நீங்கள் பார்த்து கொண்டிருப்பீர்கள். அப்படி என்ன பேசினார் சொன்னாங்கன்னா, சமீபத்தில் நடந்த சண்டிகரில் நடைபெற்ற ips மாநாட்டில், ஐசிபிஎஸ் மாநாடுன்னா சொல்ல முடியாது, என்ன மாநாடுன்னா என்ன, ips கூட்டம் தான் சொல்ல முடியும். அந்த கூட்டத்தில் வந்து அவங்க பேசியிருக்காங்க. என்ன பேசியிருக்காங்கன்னா, அது ஒரு கூட்டம் என்னென்னு கேட்டால், எப்படி கிரைம் நடக்குது, அதை பற்றின பேச வேண்டிய கூட்டம், எப்படி சட்டங்கள் தவறுகள் நடக்குது, அதை எப்படி தடுக்கலாம், அதை முன்னெடுக்க வேண்டிய கூட்டத்தில் அதை சம்மந்தமாக பேசலாம். கொலைகள் எப்படி நடக்குது, தவறுகள் எப்படி நடக்குது, ஆன்லைன் எப்படி சீட்டிங் பண்ணுறாங்க, இதை எப்படி பண்ண, எங்கே எப்படி நடக்குது, சட்டங்களை எப்படி துரிதமாக நடவடிக்கலாம், அதை பற்றி பேச வேண்டிய இடத்துல அங்கே போனால் நாம் தமிழர் கட்சி ஒரு பிரிவினாத இயக்கம் அப்படிங்கிற கருத்தை முன் வைக்கிறார். அவர் நோக்கம் என்ன? இந்த கட்சி ஒரு தவறான நோக்கங்கிறது உலகம் முழுக்கும் பரவாயில்ல, இல்லை இந்தியா ஃபுல்லும் அந்த ஒரு கருத்தை அந்த விதைக்கிறதுக்கான இடத்த பயன்படுத்திக்கிட்டாரா அது வன்மத்தை அப்படிங்கிற கேள்விக்குறியாகிறது. இந்த கட்சியானது உருவாகிறதுக்கு காரணம் என்ன? ஈழத்தில் தனக்கான உரிமை, நிலம் பறிபோகிறது, நமக்கு தேவையான உரிமை போகிறது, எல்லாம் மறுக்கப்படுங்கிறதுனால ஒரு தலைவர் ஒரு போராட்டத்தை முன்னெடுத்தார். அந்த போராட்டமானது கடைசியில் முடிவுக்கு வந்து விட்டது. அது சரியான போக்கா இல்லைன்னு சொல்லிட்டு கைவிட்டாங்க. பல லட்சம் பேர் கொண்டுட்டாங்க. அதன் விளைவாக அது தீர்வாகாதுன்னு சொல்லிட்டு தான் அரசியல் போராட்டமே நமக்கான அதிகாரத்தை பெறுங்கிற நோக்கத்துடன் தம்பி சீமான் அவர்கள் 14 ஆண்டுகளாக தீவிரமாக முன்னெடுத்து கருத்துக்களை விதைத்து மக்களிட அரசியல்படுத்தி 8% வாக்குகளை வாங்கி அது 36 லட்சம் வாக்குகளை பெற்று தனித்துவமான அரசியல் கட்சி அங்கீகாரம் பெற்றிருக்கிறது. இப்படி வளர்ந்து வரும் கட்சியை வந்து ஏதாவது ஒரு வழியில் மக்களிட நன்மதை குறைக்கணும், இல்லை தடை செய்கிறதுக்கான ஏற்பாடுகளையும் இந்த ஆரிய திராவிட கட்சிகள் பின்னின்று வேலை செய்கிறது. ஏனென்று சொன்னால், எந்த ஒரு தமிழினமும் தன்னிச்சையாக அந்த வந்துடக்கூடாது. அப்படி பேசுபவர்களை ஏதாவது ஒரு வழியில் குற்றம் சொல்ல வேண்டும். அவர்களை ஏதாவது ஒரு வழியில் மக்களை புறந்தள்ளுற அளவுக்கு நம்ம வந்து கட்சி புறக்கணிக்க வேண்டும்னா அந்த வெள்ளையடி வேலைகளை செய்யல எல்லா கட்சியும் செஞ்சுக்கிட்டு இருப்பாங்க. ஏன்னா இவர்கள் எழுந்து விட்டால் நம்மளால் ஒன்றும் செய்ய முடியாது அப்படின்ற எண்ணத்தில் அவர் செயல்பட்டு இருக்கிறார்கள். இதை வந்து இந்த பிரிவினவாதம் பற்றி இந்த சீமான் அவர்கள் சில ஆண்டுகளுக்கு முன்னதாகவே பேசியிருக்கிற மேடைகளில், எவன் ஒரு தனித்தனமாக தமிழ் தேசியத்தை வந்து பேசுகிறானோ அவனை பிரிவினவாதம் குற்றம் கட்டி அப்புறப்படுத்துவார்கள், அது சரியாக செய்தார்கள் என்று பதிவிட்டு காணொலி பதிவிட்டிருந்தாங்க, மேடை பேச்சில் பேசியிருந்தாங்க. அது இப்போ உறுதியாகிறது.
இதே தான் சொல்லுவான். மெதுவா மெதுவா என்னை கட்டமைப்பான், என்னை சர்வ சமூக விரோதிம்பா, பயங்கரவாதிம்பா, பிரிவினைவாதிம்பா, சாவனிஸ்டும்பா, டெரரிஸ்டும், கடைசியா கொண்டாந்து நிறுத்துவான். நீ எழுதி வச்சுக்க, நடக்கும். இது செய்வான் அவன்.
நிர்மலா சீதாராமன் அவர்களும் ஒரு காணொலியில் பதிவு செய்திருக்காங்க.
இந்துக்கு யார் எதிராக இருந்தாலும் அந்த கட்சியை விளையாட மாட்டோம், வளர விட மாட்டோம் என்ற ஒரு பதிவை பதிவு வச்சிருக்காங்க. அது எவ்வளோ வன்மமான செயலை பாருங்கள்.
ஆன்மீகத்துக்கு எதிராக இருக்கக்கூடிய எந்த கட்சியும் எதிர்கட்சியாவோ ஆளுமைக்கு வரமோ கூடாதுன்றது தான் என்னுடைய எண்ணம். இன்னைக்கு
பறையற தம்பி கொடுத்த ரத்தம் படையாச்சி உடல் ஓலையாடா, இஸ்லாமிய பிள்ளை கொடுத்த ரத்தம் இந்து உடல்கள் ஓலையாடா. நான் கொடுத்துட்டு வெளியில வந்துருவேன். டாக்டர் ஏத்திருப்பாரு, யாரு ரத்தம் கேட்டா படுத்த, கேட்டா படுத்த, யாரு மேல கீறினாலும் ரத்தம் ஒண்ணுதான். ஆக மொத்தம் நீ நானும் 10 மாதம் தான். நம் தாத்தா பட்டுக்கோட்டை பாடிருக்கான். மதத்தை காப்பாத்தி மயிரியாடா புடுங்க போற.
இதே இது தொடர்ச்சியாக தான் பாருங்கள். அது வந்து ஒரு ips மட்டும்தான் பிஜேபி சம்மந்தப்பட்ட அமித்ஷா அவங்களாம் இருக்கிறாங்கனாக்கா அந்த மாதிரி அவங்க அரங்கேற்ற இடம் தான் அது. அந்த இடத்துல பேசுகிறான்னா அவரை மகிழ்வுக்கு பேசுகிறாரா, இல்லை ஒரு வன்மத்தை உள்ள என்ன அப்படி தான் இருக்குன்றதா, நாளைக்கு பதவி விட்டு போனாலும் ஏதாச்சும் ஒரு பதவி கிடைக்கும் அப்படிங்கிற எண்ணத்தில் பேசுகிறாரா என்று கேள்வி எழும்புகிறது. என்ன காரணம்னு கேட்டீங்கன்னாக்கா, சாட்டை துரைமுருகன் வந்து விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் ஒரு பாட்டு பாடியிருந்தார். அந்த பாட்டானது பல ஆண்டுகளாக அதிமுக மேடைகளில் பேசப்பட்ட பாடல். அது இது ஒரு தனிப்பட்ட பாடல் இல்லை. அப்படி ஒரு எண்ணம் இருக்குதா இல்லையான்னு தெரியாது. அப்படி யாரும் கம்ப்ளைண்ட்டும் எதுவும் கொடுக்கல. அப்படி இருந்தால் எத்தனை ஆண்டுகாலம் அந்த பாடல் படிக்கும்போது ஏன் கேள்வி எழுப்பவில்லை? ஐயா கருணாநிதி அவர்களும் இந்த வார்த்தையை பயன்படுத்தியிருக்கார் என்று மேற்கோள் காட்டி சாட்டையும் வீடியோவும் முன்னாடி பதிவிட்டிருந்தார். இந்த வகையில் இது ஏதாவது ஒரு வகையில் அவர் கைது செய்ய வேண்டும் கோரி பக்கத்தில் திருநெல்வேலியிலே இருக்கும்போதோ கைது செஞ்சால் சரியாக இருக்க சொல்லிட்டு அவர் வெளி குற்றாலத்துக்கு அங்கே சுற்றுலாவுக்கு செல்லும்போது தொலைதூரம் போய் கைது செய்கிறார்கள். என்ன காரணம் என்று சொன்னால், தொலைதூரம் சென்றால் தப்பிக்க முயன்றார், அதற்கு கைது சொல்கிறோம் என்று ஒரு காரணம் காட்டலாம் என்று சப்பக்கட்டு கட்டலாம் என்று கைது செய்தார்கள். கைது செய்யும் போது வரும்போது அவர் வாகனத்தை சேதப்படுத்தினார்கள். கோர்ட்டுக்கு வரும்போது இது கைது செய்ய உள்ளெல்லாம் வைக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஏன்னா சரியான ஆதாரங்கள் இல்லை, இப்படிப்பட்ட இதுக்கு வந்து உள்ளே வைக்க முடியாதுங்கிற கருத்தை நெத்தியில் அடிச்சாமல் சொல்லிட்டாங்க. அந்த வெறுப்பு இருக்குது பார்த்தீங்களா, வெறுப்பு ஏதாவது ஒரு வெளிப்படுத்துறதுக்கு ஏதோ ஒரு இது யாரோ ஒரு பதிவு போட்டாங்க. பதிவு போட்ட பிறகு அந்த பதிவு வந்து நாம் தமிழர் கட்சி தான் போட்டாங்கங்கிற எங்கேயோ யாரோ ஒரு மூலையில் வீடியோ போட்டாலும் பதிவு போட்டாலும் நாம் தமிழர் கட்சி அந்த குற்றம் சாட்டுவது ஏற்றுக்கொள்கிறார்கள். அப்படி ஒரு அரசு அதிகாரியாக இருக்கிற நீங்கள் நேர்மையாக இருக்கிறான்னு கேட்டாக்க, இந்த பதிவை நீங்கள் விமர்சிக்கும் போது சாட்டை துரைமுருகன் பற்றி திருச்சி சூரிய அவர்களும் வாடகை வாய்களும் நிறைய இடங்களில் விமர்சனம் செய்திருக்கிறார்கள். வாய்க்கு பூசுராவெல்லாம் அநாகரிகம் பேசுகிறாங்க. அதை பற்றி சாட்டை துரைமுருகனும் உங்கள்கிட்ட கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. அது மாதிரி அந்த நடவடிக்கை எடுக்கவில்லை, கண்டுகொள்வதில்லை. எதிர்கட்சி சார்ந்தவர்களும் வேறு யாருக்கும் எந்த ஒரு குற்றம் கொடுத்தாலும் அதை நடவடிக்கை எடுப்பதில்லை. ஆனால் ஆளுங்கட்சி அரசுக்கு எந்த ஒரு எங்கேயோ ஒரு மூலையில் யாரோ ட்வீட்டு போட்டாலும் எங்கேயோ ஒரு பதிவு போட்டிருந்தாலும் உடனடியாக கொலை குற்றவாளிகள் கள்ளக்கடத்தல் தேடி சென்று கைது செஞ்சு அவர்களை தண்டிப்பது, அப்படிப்பட்ட செயலை செய்து கொண்டிருக்கிறார்கள் இந்த ஆளு சம்மந்த சாதகமாக செயல்பட அதிகாரிகள். உண்மையான நேர்மையான அதிகாரி இருந்தால் சாட்டை துரைமுருகன் அவர்களுக்கு வந்து அநாகரிகம் குடும்பத்தை பேசுகிறாங்க கம்ப்ளைண்ட் கொடுத்து நடவடிக்கை எடுத்திருந்தால் தங்களும் என் குடும்பத்தை விமர்சிக்கிறான்னு சொல்லும்போது நேர்மையாக இருக்க முடியும். அப்போ எப்படி உங்களுக்கு ஒரு சட்டம் அவங்களுக்கு ஒரு சட்டமாக, உங்களுக்கு தான் அவங்க குடும்பம் ஃபேமிலி இருக்கா, மற்ற குடும்பம் இல்லையா அந்த கேள்வி எழும்புகிறது. இது என்ன பண்ண, இப்படிப்பட்ட அதிகாரி அவர்கள் தான் அங்கே மாநாட்டில் பேசும்போது இப்படி இந்த குறிப்பிட்டு பேச இது ஒரு தமிழ் சாவனிசம், இது தமிழ்நாட்டுக்கு மிக இது கண்காணிக்கப்பட வேண்டிய விஷயம்னு இந்த ஒரு எப்படிப்பட்ட ஒரு கருத்தை பூத்துறாரு பாருங்க. அந்த வன்மத்தை கொண்டு சொல்லியிருக்கிறாங்க போயிட்டு அங்கே பேச வேண்டிய விடத்தை பேசவில்லை. இது சத்தி அண்ணாமலை ஐயா அண்ணாமலை பிஜேபி தலைவரோட கேள்வி எழுப்புறார்கள். அது அவர்பட்ட தனிப்பட்ட கருத்து, இது ஒரு அரசாங்க கருத்தோ பிஜேபி கருத்து அல்ல. அவர் பேசியிருக்கிறாரு.
காவல்துறையில் ஒரு அதிகாரி ஒரு கருத்து சொல்றாங்க, அவ்வளவுதான். அது எங்க கருத்தா கிடையாது, பிஜேபி கருத்தா கிடையாது, மத்தியில் ஆளும் கட்சியாக இருக்கக்கூடிய பிஜேபி கருத்தா இல்லை.
அவரோட கருத்தாக இருந்தாலும் அங்கே பேசக்கூடாது. அங்கீகரிக்கப்பட்ட கட்சியை வந்து பிரிவினை கட்சி பேச உரிமை கிடையாது. ஏனென்று சொன்னால் இவங்களுக்கு அரசியல் போராட்டம், ஆயுத போராட்டம் அல்ல. அரசியல் தான் அந்த கட்சியில் யார் இருக்கிறாங்கன்னா தமிழ்நாட்டில் மக்கள் தான் இருக்கிறாங்க. அந்த மக்களை நீ வந்து பிரிவினா சொல்லுகிறாயா? இல்லை அவங்க குற்றம் அங்கேயும் ஆயுதப்படை எடுத்தாங்களா கண்காணித்தீங்களா? இல்லை இல்லை, எப்படி இந்த தவறு குற்றம் சுமத்த முடியும்? இது அவர் வந்து அரசியல் அதிகார திமிரு போக்கில் இந்த வேலை செய்து கொண்டிருக்கிறார் என்பது கண்கூடாக தெரிகிறது. எத்தனையோ அரசியல் அதிகாரிகள் IPS இருக்கிறாங்க, IAS இருக்கிறாங்க, நிறைய அதிகாரிகள்லாம் நல்ல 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 செய்திகளெல்லாம் மக்களுக்கு சேவை செய்கிறாங்க, நேர்மையாக இருக்கிறாங்க, பணியாற்றுறாங்க, நன்மதிப்பை பெறுகிறாங்க. இந்த மாதிரி IPS அதிகாரிகள் ஏதோ ஒரு இது எதிர்பார்த்து இந்த மாதிரி செய்கிறார். நேற்று பார்த்தீங்கன்னா
FIR, we arrested. Continuously they attack us. That's my wife, she is my batchmate. She is also who's behind it. He belongs to a Tamil chauvinist organization called Naam Tamilar Katchi. They have roots all over the world. They
நாம் தமிழர் கட்சி சார்பாக என்ன பண்ணாங்க, இதே சமயத்தில் அந்த வருண்குமார் IPS மீதும் திருச்சி காவல் கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க. மயிலாப்பூரில் வந்து கார்த்திக் வக்கீல் தலைமையிலையும் அருண்குமார் IPS மேற்மலையும் கம்ப்ளைண்ட் வழக்கு பதிவு செஞ்சுருக்காங்க.
நாட்டில் பேசிய திருச்சி புறநகர் மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் வருண்குமார் வந்து நாம் தமிழர் கட்சியை வந்து பிரிவினைவாத கட்சி அப்படின்னு பேசியிருக்காரு. இந்த பேச்சு வந்து அபத்தமானது, ரொம்ப தவறான ஒரு பேச்சு. அதை கடந்து அவரோட அதிகார எல்லை தாண்டி பேசியிருக்காரு. இங்கே வந்து அரசு ஊழியர்கள் வந்து அரசியல் பேச முடியாது, அரசியல் தொடர்பான செயல்பாடுகளில் ஈடுபட முடியாதுங்கிறது அடிப்படை விதி. அதை மீறி ஒரு கட்சிக்கு எதிராக தொடர்ச்சியாக வந்து உள்நோக்கத்தோடு செயல்படுறாரு. அதனால தான் அவர் அங்கே பேசியிருக்காரு. இது மட்டும் இல்லாது தொடர்ச்சியாக நாம் தமிழர் கட்சி குறித்து அவதூறு பரப்படுது, நாம் தமிழர் கட்சியோட நிர்வாகிகள் மீது பொய் வழக்கு போட்டு கைது பண்ணுறது, கைது பண்ணுறப்ப பெறப்படக்கூடிய அலைபேசியிலிருந்து தனிப்பட்ட விவரங்களை எடுத்து தனிப்பட்ட ஒளிநாடாக்கள் புகைப்படங்கள் எடுத்து பொதுவெளியில் விடுறது. அப்போ ஒரு காவல்துறை அதிகாரியாக செயல்படுவதற்கான எந்தவித தகுதியோ அருகதையோ அற்ற ஒரு ஆளாக தான் வந்து வருண்குமார் செயல்படுறாரு. உண்மையிலேயே வந்து அவருக்கு வந்து அரசியல் பண்ணணும், நம்மளை எல்லாரும் பேசணும், நம்ம வந்து விளம்பரம் மூலமாக புகழ் பெறணும் அப்படிங்கிற நோக்கம் இருந்தால் அவர் காவல்துறை இந்த பதவியை வந்து முழுமையாக ராஜினாமா பண்ணிட்டு திமுகவுக்கு போய் அங்கே ஒரு பொறுப்பு வாங்கிக்கிட்டு தாராளமாக செயல்படட்டும், நாமளும் வரவேற்கலாம். ஏன்னா இங்கே வந்து IAS IPSஆக இருந்த அண்ணாமலை வந்து பாஜகவோட மாநில தலைவர் பொறுப்பில் இருக்கார். சசிகாந்த் செந்தில் வந்து IASஆக இருந்தவர், அவரும் ஒரு கட்சியில் பொறுப்பில் இருக்கார். அதே போல் வருண்குமாரும் வரட்டும், வரவேற்கலாம். ஏன்னா இந்த அதிகாரத்தில் இருந்துக்கிட்டு ஏன் அதிகாரத்தை தவறாக பயன்படுத்தணும்? நீங்கள் வந்து திமுகங்கிற கட்சிட்டு சம்பளம் வாங்கலை, மக்களோட வரி பணத்தை சம்பளம் வாங்குறீங்க.